All in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இன்றைக்கி மூன்றாம் பிறை. இப்படி தரிசனம் செஞ்சிங்கன்னா நூறு சதவீதம் பொன் பொருள் நமக்கு அள்ளி தருங்க. என்னென்ன விஷயத்தை இந்த பதிவுக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திர தரிசனத்தோட நேரம் என்ன அப்படிங்கிறதையும், அதே மாதிரி இந்த மூன்றாம் பிறை பிறந்த கதை என்ன அப்படிங்கிறதையும், அதே மாதிரி சந்திர தரிசனம் நான் இதான் ஃபஸ்ட்டு டைம் வந்து வணங்க போகிறேன், அது எப்படி வந்து சந்திர தரிசனம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது எப்படி தரிசனம் செய்யணுங்கிற முறையும், அதே மாதிரி நமக்கு பொண்ணும் பொருளையும் அள்ளித்தர மாதிரியான இந்த சந்திர தரிசனத்தை நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும், அடுத்த அஞ்சாவது விஷயம் பார்த்திங்கன்னா, மூன்றாம் பிறை தரிசனத்தை நீங்கள் வந்து இப்படி தான் செய்யணுங்கிற ஒரு விதிமுறைகள் இருக்குது இல்லைங்களா, அதை பற்றின எல்லா தகவல்களையும் இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப முக்கியமானது சந்திர தரிசனம் நீங்கள் செய்யும்போது சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றியும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி பதிவு உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம சந்திர தரிசனம் செய்யறதுக்கான நேரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மணியிலிருந்து ஆறு ஐம்பத்தி ஒரு மணி வரைக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த நேரம் அப்படிங்கிறது. நிறைய பேர் இந்த நேரத்தை தவற விட்டுறீங்க. அதனால தான் உங்களுக்கு நான் இப்போ முன்னாடியே இந்த பதிவை போடுறேன். மாலை ஐந்து ஐம்பத்தி ஒம்போதுக்கு ஆரம்பித்து ஆறு ஐம்பத்தி ஒன்றுக்கு இந்த சந்திர தரிசனம் நேரம். ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், நிறைய பேர் வந்து கனவுபலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கோ இல்லை சாமி கேட்கணும், குறி கேட்கணும், அல்லது ஜாதகம் பார்க்கணும், இந்த மாதிரி யாருக்காவது விருப்பம் இருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. இல்லை கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைமு கேட்டு வாங்கிக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த சந்திர தரிசனம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த சந்திர தரிசனம் வந்து பிறந்த கதை என்ன அப்படிங்கிறது தெரியுமாங்க? ஒரு முறை விநாயகர் பெருமான் வந்து சிவன் கேட் சிவனோட அதிகாரத்தையும் பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டாராம். பொறுப்பினை வந்து ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் விநாயகர் எல்லா உலகங்களையும் பார்க்கறதுக்கு போயிருந்தாராம். எல்லா உலகத்தையும் பார்வையிட்ட விநாயகர் வந்து சந்திரனையும் பார்க்கறதுக்கு போயிருந்தாராம். Chandran வந்து ஒரு முழு வெண்மதி அப்படிங்கிறதுனால விநாயகரோட திருவுருவத்தை பார்த்து பரிகசித்தாராம்.
இதனால் கோபமடைஞ்ச விநாயகர் பெருமான் என்ன பண்ணாராம், உன்னோட அழகு இன்னைக்கு முதல் இருண்டு உன்னை உலகத்தார் வணங்க மாட்டாங்க அப்படின்னு சாபமிட்டாராம். இப்போது நம்ம வந்து இல்லை நம்மளைவ யாராவது ஒருத்தர் வந்து உடல் ரீதியாக வந்து கிண்டல் பண்ணாங்க, இவங்க குண்டாக இருக்காங்க, இவங்க பாரு குச்சி மாட்டம் இருக்காங்க, இவங்களுக்கு பாரு மூக்கு இப்படி இருக்குது அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே கிண்டல் பண்ணால் கூட நமக்கு என்ன வரும், கோபம் பயங்கரமாக வரும் இல்லைங்களா? அவங்கள கண்டபடி திட்டுவோம். நமக்கே இப்படி இருக்குது அப்படிங்கும்போது கடவுளுக்கு கோபம் வந்தால் என்ன பண்ணுவாங்க, நம்மளால் வந்து திட்ட தான் முடியும் இல்லைங்களா? உடனே அவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியாது. ஆனால் காலம் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கும் கண்டிப்பாக. ஆனால் கடவுள் அப்படிங்கும்போது என்ன பண்ணிடுறாங்க, உடனே தண்டனையை கொடுத்துட்றாங்க. பாருங்கள், நமக்கெல்லாம் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய பேர்த்துக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டே இருப்போம். நிறைய பேர் வந்து அடுத்தவங்களை வந்து கிண்டல் பண்ணி சந்தோஷப்படுறதை தான் இன்றைக்கி நிறைய பேர் சந்தோஷமாக நினைக்கிறாங்க. அந்த மாதிரி விநாயகரோட சாபத்தினால சந்திரனோட அழகு வந்து குறைஞ்சிருச்சான். அதுக்கப்புறம் Chandran பொலிவிழந்துட்டாராம். இதனால் கவலை அடைஞ்ச Chandran வந்து மனம் வருந்தினான். அதுக்கப்புறம் தான் சிவனை நோக்கி கடன் தவம் இருந்து தன்னோட பல பழைய அழகே வந்து பெற்றாராம். அதனால தான் இந்த amavasya அன்னைக்கு இருண்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளிச்சம் தரதே வந்து அதனால தான் வந்துட்டு இந்த Chandran தரிசனம் அப்படிங்கிறதுக்கு உருவான கதையே. சந்திர தரிசனம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் வந்து சந்திர தரிசனம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ சொல்லக்கூடிய இந்த மெத்தடு படி பண்ணுங்கள். இல்லை நான் ஏற்கனவே பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க கூட இதை ஒரு வாட்டி தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதை வந்து கண்டிப்பாக வந்து செய்யுங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு தாம்பூலத்தட்டில் வந்து பச்சரிசி இல்லைன்னா பச்சை நெல்லை வந்து பரப்பிக்கோங்க. பச்சை நெல் ப வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்கள் பச்சரிசி பரப்பிக்கிங்க. அது மேலே காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு இல்லைன்னா பருத்தி நூல் திரி போட்டு விளக்கு வந்து ஏற்றிக்கோங்க. விளக்கு வந்து மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வந்து வச்சு வெளியில் வந்து வழிபாடு செய்யணும். அப்போது இறைவனை மும்மூர்த்தியாக பாவித்து வணங்கணும். அவங்க கிட்ட அதாவது பிறையை பார்த்து கையேந்தி, இப்போது இந்த பிக்சரில் நீங்கள் பார்க்குற மாதிரி அந்த மாதிரி கையேந்தி வணங்கணும். தேவையை கேட்கணும். இந்த தேவையை கேட்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்றைக்கி காலையிலேருந்து ஒரு உயிருக்காவது உணவு, தண்ணீர், தர்மம் செஞ்சுருக்கணும். பொதுவாகவே இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது வெளிச்சம் இருக்கும்போது நம் கண்களுக்கு புலப்படாது. சந்திர பகவானை தரிசனம் செய்வதற்கு முன்பாக உங்ககிட்ட இருக்கும் ஏதாவது ஒரு தங்க நகை, ஒரு ரூபாய் நாணயம், இது இரண்டையுமே தயாராக எடுத்து வச்சுக்கோங்க.
சந்திரனை வந்து பார்க்கும்போது தங்க ஆபரணத்தையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் உங்கள் உள்ளங்கையில் வச்சு அதுக்கப்புறம் சந்திர பகவானை தரிசனம் செய்ய வேணும். அது மட்டும் இல்லாமல் சந்திரனோட வேறு எந்த தெய்வத்திடமும் நாம் வேண்டியதை கேட்கும்போது கையேந்தியே கேட்க வேணும். அதுவே யாசகம் பெறுவதற்கு சமம். ஸ்ரீ கிருஷ்ணர் கூட கர்ணன் கிட்ட யாசகம் பெறும்போது கையேந்தியே பெற்றாராம். சிவபெருமான் கூட அனுதினம் வந்து அவரவர் செய்து வைத்துள்ள தர்மத்தை பிச்சையை வாங்கி தான் அதனோட பலனை அவங்கவுங்களுக்கு பிச்சையிடுவாராம். அதனால் அடிபணிந்து முழு மனதோடு வணங்கணும். இந்த மாதிரி இணங்கி முடி அந்த மாதிரி நீங்கள் வழிபடுறது மூலிமா அந்த வழிபாட்டை முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீபத்தை ஒரு முறை சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து வணங்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணீர் எடுத்து பூமியில் விட்டு, அதாவது தெளித்து தீபத்தை அணையாமல் நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சிடணும். கொண்டு வந்து வச்சுட்டு பூஜை அறையில் வச்சு வணங்கணும். இது போல் குறைஞ்சது மூன்று சந்திர தரிசனத்தையாவது நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்லது. ஆயுளுக்கும் செய்து வந்தால் வீட்டில் வறுமை நீங்கி செல்வ வளம் அப்படிங்கிறது பெருகும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாதுங்க.
இந்த மாதிரி நீங்கள் சந்திரனை வழிபடும்போது சொல்ல வேண்டிய மந்திரம் இதுதாங்க. நான் சொல்கிறேன், நீங்களும் பின்னாடியே சொல்லுங்கள். வளர்ச்சி தொடை புறக்க மாண்படு மதிய புத்தேன் தளர்வரு முழந்தாள் காக்க சார்தூவி சாதி பண்தான் கிளர் சங்கம் காக்க என் சொற்கேட்டிம கிரணச் செல்வன் உலர்தரு மடி புறக்க உடலம் Chandran புறக்க. இதை நீங்கள் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். ஒருவேளை எனக்கு இதெல்லாம் சொல்ல தெரியாதுங்க, இதெல்லாம் எனக்கு படிக்கவும் தெரியாது அப்படின்றவங்க ரொம்ப சிம்பிளாக சொல்கிற மாதிரியான ஒரு மந்திரம் சொல்கிறேன்.
இந்த சந்திர தரிசனம் அப்படிங்கிறது வெறும் சந்திரனத்தை நம்ம சந்திரனை மட்டும் தரிசனம் செய்யக்கூடிய தரிசனம் கிடையாதுங்க. அந்த சிவபெருமானின் ஒரு பகுதியை நாம் தரிசிக்கும் பாக்கியம் பெறுறோம். இந்த சந்திர தரிசனம் கிட்டும் போதெல்லாம், அதாவது நீங்கள் சந்திரனை தரிசிக்கும் போதெல்லாம் நீங்கள் நான் முன்னாடி சொன்ன அந்த மந்திரத்தை உங்களால் சொல்ல முடியலன்னா இப்போ சொல்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம அப்படின்னு சொல்லலாம். இல்லைனா ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரா போற்றி அப்படின்னு இடைவிடாமல் ஜெபித்து வந்தீங்க அப்படின்னா ரொம்ப மனது அமைதி அடையும். அதே மாதிரி இந்த மந்திரத்தை நீங்கள் அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி
நீங்கள் அந்த நில ஒளியில் உட்காந்து ம கண்களை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி மனதார இந்த மந்திரத்தை சொல்லலாம். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாங்க. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தால் எந்த நிலையிலையுமே மனம் வந்து வியாதிகளே வந்து வராது. அதே மாதிரி செல்வ வளம் பெருகும், தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். நீங்கள் நினச்சது எல்லாமே நல்ல முறையில் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. நீங்களும் இன்றைக்கி மறக்காமல் Chandran ஐ தரிசனம் அடைஞ்சு அதுக்கான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க அந்த கடவுள் உங்களுக்கு துணை இருப்பார். இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தருமே மற்றவங்களும் வந்து இந்த சந்திர தரிசனம் இன்னைக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.